சிவாய நம. திருச்சிற்றம்பலம் நற்றுணையாவது நமச்சிவாயவே. அன்பின் வணக்கங்கள். பெற்றோரை நேசிப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன். எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். சிவ சிவ. கொடிய நஞ்சுள்ள நாகம் பிறப்பிலேயே நஞ்சோடு பிறந்து வளரும்போது நஞ்சுத்தன்மையோடு இருந்து உணவையும் நஞ்சையை மட்டுமே, அந்த நஞ்சுன்னு சொல்லக்கூடியதை மட்டுமே உணவாக எடுத்து வாழ்ந்துட்டு வர அந்த நாகத்துக்கிட்ட வந்து நீங்கள் அமிர்தத்தை எதிர்பார்த்தா அது கிடைக்குமா? அது வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, அதாவது அது வாயிலிருந்து வரக்கூடிய உமிழ் நீரில் கூட விஷத்தன்மை மட்டும்தான் இருக்குன்னு நம்ம புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. இப்படி தாங்க நிறைய மனிதர்கள் இருக்காங்க. இந்த மாதிரி மனிதர்கள்ட்ட நம்ம தான் கவனமாக சரியாக சிறப்பாக இருந்து வாழ்க்கையை நடத்தணுமே தவிர அவங்க கூட போராடுறதுனால வந்து நமக்கு எந்த ஒரு நன்மையும் நடக்காதுங்க. பிறப்பிலேயே விஷப்பத்தை, அதாவது விஷத்தோடு பிறந்த அந்த குணமுள்ள நாகத்துக்கிட்ட போய் நல்லது தீயதுன்னு தெரியுமா? அது வாயிலிருந்து வரக்கூடியது நல்லதாக இருக்குமான்னு நம்ம யோசித்தாலே அந்த மாதிரி மனிதர்கிட்டேருந்து நம்ம விலகிட முடியுங்க. ஏதாவது பிறவியிலேயே வந்து கசப்பு தன்மையோடு இருக்கக்கூடிய வேப்ப மரத்துக்கு கீழே போய் நம்ம பாலும் தேனும் சர்க்கரையும் கொட்டுனா இனிப்புத்தன்மை வருமா? வராதுங்க. அதே மாதிரி தாங்க பிறவியிலேயே இருக்கிற குணத்தை யாராலையும் எந்த சூழ்நிலாலும் மாற்றவும் முடியாது, மாறவும் மாறாது. இறைவனாக நினச்சாலும் அதை மாற்ற முடிறதுக்கு சிரமமான விஷயங்க. ஏன்னா பிறவி குணம் எப்பவுமே எதுக்காகவும் மாறாது. இந்த மாதிரி பிறவி குணம் இருக்கிறவங்ககிட்ட நம்ம தான் ரொம்ப கவனமாக முன் உஷாராக இருந்து நிதானமாக செயல்பட்டு நம்ம வாழ்க்கையில் பயணிக்குமே தவிர இவங்க பின்னாடி ஓடி நம்ம ஏதாவது அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறது நம்மளுடைய முட்டாள்தனம். புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. என்றைக்குமே பிறவி குணம் நல்ல குணமாக இருந்தாலும் தீய குணமாக இருந்தாலும் நிச்சயமாக மாறாதுங்க. கடைசி வரைக்கும் அப்படி தாங்க இருக்குங்க. இந்த மாதிரி நஞ்சுள்ளம் கொண்ட மனிதர்கள் தாங்க இன்றைக்கி அதிகமாக இருக்காங்க. இவங்க நடுப்புல தான் நம்ம, இவங்களுடைய நடுவில் தான் நம்ம வாழ்ந்தாகணும், வாழ்க்கை தரத்தை வச்சு ஆகணும். புரிஞ்சிக்கிட்டு வாழறது தாங்க சிறப்பான விஷயம். எப்பவுமே இறைவனை மனசில் தியானம் பண்ணிட்டு ஜெபிச்சுக்கிட்டு இந்த மாதிரி மனிதர்களோடு நம்ம பழகும்போது நஞ்சுண்டீஸ்வரர் எப்படி தொண்டையில் நஞ்சை வச்சுட்டு மற்றவங்களுக்கு நல்லது செய்கிறாரோ எம்பெருமான், அந்த மாதிரி நஞ்சுள்ளம் கொண்டவங்களையும் அப்படியே நிறுத்தி நமக்கு உண்டான நல்ல பலாபலனை எம்பெருமான் ஈசன் தருவாரும். புரிஞ்சு செயல்பட்டால் நல்லதுங்க. இறைவனை நம்புங்க. இறைவன் நிச்சயமாக எல்லாருக்கும் வழியாகவும் வழித்துணையாகவும் வாழ்க்கையிலேருந்து வழி நடத்துவாருங்க. பிறவி குணத்தை என்றைக்கும் யாராலையும் எதாலையுமே மாற்றவும் முடியாது, மாறவும் மாறாது. நம்ம தான் அப்படியே தாழ்ந்து விட்டு கொடுத்து அனுசரணையாக இருந்து போகிறது தான் சிறப்பான விஷயங்க. அவங்கள நினச்சி நம்முடைய வாழ்க்கையை காயப்படுத்துகிறத விட அவங்கள நினைக்காத விட்டு அந்த தருணத்தில், அவங்கள நினைக்கிற தருணத்தில் இறைவனை நினச்சிட்டா எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. மனசை தேவையில்லாத மெல்ல விடுறதை விட அந்த தேவையில்லாத மெல்ற அந்த நேரத்திலும் இறைவன் நாமத்தை மெல்ற பட்சத்தில் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. என்ன அழகானால் எல்லாம் அழகாகும். உங்கள் சக்தி ஜெய். நமச்சிவாய வாழ்க வளத்துடன். பெற்றோரை நேசிப்போம்.